Praise the Lord. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் ஏழாம் வசனத்தில் நாம் பார்க்கும்பொழுது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்துவுக்குள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஸோ நமக்குள்ள நம்ம கூட பார்க்கும் பொழுது அஹ், நம்ம வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் வரலாம், அநேக போராட்டங்கள் வரலாம். ஆனாலும் கூட அவர் சமூக தண்டையில நம்ம போயிட்டு அந்த ப்ரேயர்ல நம்ம உட்கார்ந்து நம்மளோட இருதயத்தை நம்ம ஊற்றும் பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்ம இருதயத்துல வரும். பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அஹ், கிறிஸ்தவ வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனையே வராது, போராட்டமே வராதுன்ற எந்த ஒரு நம்பிக்கையும் கிடையாதுங்க, எந்த ஒரு ஷூரிட்டியும் கிடையாது. ஆனா கூட அந்த பிரச்சனைகள் மத்தியிலும் கூட நம்ம வந்துட்டு அவர் சமூகத்துக்கிட்ட போயிட்டு அங்க அங்க நம்ம வந்துட்டு ஒரு அழுது புலம்பி ஒரு ஜெபிக்கும் பொழுது எல் நம்ம இருதயத்தை ஊற்றும் பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை அவர் கொடுத்துருவாருங்க. அஹ் இந்த உலகத்துல உலகத்துல கூட நம்ம அநேக அநேகர்கிட்ட போயிட்டு நம்ம புலம்புவோம், என்ன- நம்மளோட பிரச்சனைகளை சொல்லி புலம்புவோம். ஆனாலும் கூட நம்ம அந்த இருதயத்துல சமாதானமாவே இருக்காது. ஆனா தேவன் அண்டையில போயிட்டு அவர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது நமக்கு எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். இந்த பிரச்சனை சால்வ் ஆயிருக்காது தான், ஆனாலும் ஒரு சமாதானம் வரும் பாருங்க. அந்த சமாதானத்தை இந்த உலகம் தரவே முடியாதுங்க. நீங்களும் கூட போய் ப்ரேயர் பண்ணுங்க, உங்க இருதயத்தை அவர் சமூகத்துல ஊற்றுங்க. தேவன் நிச்சயமாக சூழ்நிலைகளை மாற்றுவார், உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். God bless you.